ஆறாம் படத்தின் ரெண்டாவது பகுதி ஒரு அட்டவணை. நாம் விண்வெளியில் போய் குடியேற வேணும், அதற்கான ஒரு அட்டவணை போடணும்னு சொல்கிறாரு. முதல்படியாக நாம் நகரங்களில் அடுக்குமாடி கட்டடங்களில் கூட்டம் கூட்டமாக வாழ்வ வாழ்வதை குறைத்து கொண்டு தண்ணீரில் இல்லாத காடு கிடைத்தாலும் சரி என்ற கிராமங்களுக்கு போய் நல்ல காற்றில் வாழ வாழ வேண்டும். தகவல் தொடர்பு அறிவு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மிகவும் வளர்ந்துள்ள இந்த காலத்தில் எந்த மனிதனுக்கும் தனிமை என்பது கிடையாது. இந்தியாவிற்கு அமெரிக்கா அடுத்த வீட்டு தூரம்தான். கிராமங்களுக்கு போய் நாம் நல்ல காற்றில் வாழ்ந்து விண்வெளிக்கு போவதற்கு முதல் படி என்பதை உணர வேண்டும். கிராமங்களுக்கு போய் நல்ல காற்றில் வாழ்வது விண்வெளிக்கு போவதற்கு முதல் படி என்று உணர வேண்டும். எந்த கிராமமாக இருந்தாலும் அது ஐயாயிரத்து அறுநூறு கிலோமீட்டருக்கு ஆழமுள்ள உருகிய பாறை குழம்பின் மீது மிதந்து கொண்டிருக்கிறது என்று நாம் உணர வேண்டும். நகரக்கூடிய சுமார் ஐம்பது கிலோமீட்டர், அதாவது மிதந்து கொண்டிரு மித மிதந்து கொண்டிருக்கும் நகரக்கூடிய சுமார் ஐம்பது கிலோமீட்டருக்கு குறைவான தடிமுள்ள பூமி தகட்டின் மீது தான் இருக்கிறது. எந்த கிராமமாக இருந்தாலும், ஊட்டியாக இருந்தானே, கொடைக்கானலாக இருந்தால், அமெரிக்காவாக இருந்தானே, எல்லாமே ஐம்பது கிலோமீட்டர் தடிமுள்ள இந்த உருகிய பாறை குழம்பு மேலே நகர்ந்துட்டு இருக்குது. ஆனால் பதினோராயிரம் கிலோமீட்டர், அதை வந்து ஐயாயிரத்தி ஐநூறு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ஆரம், ஐயாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் ஆரமுடைய பூமி தான். இதில் பார்த்தீங்கன்னா மேலோடு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது கிலோமீட்டர் தான். தொண்ணூற்றி ஒம்பது விழுக்காடு எரிமலை குழம்பு தான். அப்போ இந்த முட்டையின் ஓடு மாதிரி தான். முட்டை ஓடு லேசாக இருக்கும், தட்டின டபக்குன்னு எல்லாம் முடிஞ்சிடும். அந்த மாதிரி தான் முட்டையின் ஓடு மாதிரி தான் இந்த பூமி இருக்குது. இந்த முட்டையின் ஓட்டை வந்து அடிக்கடி இந்த எரிமலை குழம்பு பொழந்துட்டு தான் இருக்குது. பூமியில் ஒரு முட்டைமான்னு வச்சுக்கோங்க, ஒரு கோழி முட்டை மாதிரி. You think like a chicken egg. விளையும் பூமியாக இருந்தாலும், அது வந்து பொன்விளையும் பூமியாக இருந்தாலும் மனித சந்ததிக்கும் ஏற்றதல்ல. அதுவும் இன்னொரு குஜராத் தான். அடிக்கடி பூகம்பம் ஏற்படும் குஜராத், ஜப்பான், இன்னொரு அதுக்கு ஜப்பான் மாதிரி தான் என்று உணர வேண்டும். ஆகவே கூரை வீடு போதுமானது. இருப்பிட பிரச்சனை தற்காலிகமாக தீர்ந்து சிறுகு கட்டி பெருகுவாள் என்ற பழமொழிக்கு பெரிய விவசாயமான இடத்தில் சிறுகு சிறுக வீடு கட்டி வாழ வாழ வேண்டும் என்பதே பொருளாக இருக்க முடியும். நல்லபடியாக நான் நூறு சென்ட் இடம் கிராமத்தில் வாங்கி வச்சிருக்கிறேன். நல்ல காற்று நிறைய இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே எழுதியிருக்கிறேன். யோகிகளுக்கு தண்ணீர், இப்போ எனக்கு வந்து மிகப்பெரிய உணவுலாம் ஒன்றும் தேவையில்லை. நான் இது சுருங்கி பழம் காட்டி என் உடம்பு வந்து எழுபத்தி எட்டு கிலோலேருந்து ஐம்பத்தெட்டு கிலோ வந்துருச்சு. பசி தாகம் அமைதியாக இருக்குது. ஒரு தக்காளி பழம் இருந்தால் போதும், திருணம். நாக்கை பார்த்தாவே தெரியும், உடம்பை பார்த்தா தெரியும். எல்லா யோகிகளும் இது இழைத்திருப்பாங்க. நானும் கொழுத்திருந்தவன் தான், நிறைய சாப்பிட்டவன் தான், சைவ உணவு. இப்போ நான் வந்து இழைச்சிருக்கேன். எனக்கு உணவுங்கிறது ரெண்டாவது பட்சம், சக்தி தான் எனக்கு முக்கியம். ஆக இந்த உணவு நடமாடும் தாவரத்தை பேர் மாறி விடுகிறது. நீங்களும் இந்த மாதிரி வர முடியும். உலகத்தில் நான் ஒரே ஆள் தான் இருக்கிறேன் இதை பற்றி பேசுறதுக்கு.
பரிணாம அறிவியல் அடிப்படையில் உணவு இல்லாமல் வாழ்றது எப்படி? பிரித்தேரியெல்லாம் பற்றி சொல்கிறாங்க, சன்கேசிங்லாம் சொல்கிறாங்க. ஆனால் பரிணாம அறிவியல் அடிப்படையில் நாம் சிந்திக்க வேண்டும். இயற்கை என்ன நினைக்கிறது? பிரித்தேரியன் இருக்குது, மெடிடேஷன் நிறைய இருக்குது. ஆனால் பரிணாமம் என்ன சொல்லுகிறது? இயற்கையாகவே பரிணாமத்தில் வந்து ஏழாம் அறிவு இருக்கிறது. அது மரணத்தை எதிர்க்கிறது. Nature does not like the sickness death. Nature like only samadhi. That means sickless death. நோயற்ற மரணம் தான் நமக்கு தேவை. நோய்க்கான காரணங்கள் இருக்கக்கூடாது. விரும்பப்படி வாழ்ந்துட்டு எப்படி நோய் வந்தால் உயிர் வெளியே போகுது, விரும்பப்படி வாழ்ந்தாலும் உயிர் போகும். மொத்தத்தில் உயிருங்கிற force, life is essentially force. உயிருங்கிற சக்தி நம்ம விரும்புகிறவரை வைத்துக் கொள்ளலாம். Life force in a life force in the hand of yogi, life force in the hand of yogi, life force in the hand of yogi. Death is in the hand of yogi. யோகியின் கையில் தான் மரணம் இருக்கிறது. அவன் நினைத்தால் தன் உயிரை உச்சிக்கு மேலே தெரிய கண்ணுக்கு தெரியாத ஓட்டை இருக்குது, அதன் வழியாக வெளியேறும். அது எப்போ வெளியேறும்ங்கிறது அந்த வேதியியல் மாற்றம் நடக்கின்ற பொழுது வெளியேறும். If they want, if they want their soul, they will expel their soul the hidden uh, through hidden hole of in the top of the head. யோகிகள் நினைத்தால் தன் உயிரை தலையின் மேல் இருக்கிற தலையில் இருக்கிற கண்ணுக்கு தெரியாத hidden hole, through hidden hole இந்த ஹெட் ஆஃப் the இந்த டாப் ஆஃப் the head, இந்த தலையின் மேல் உச்சியில் இருக்கிற கண்ணுக்கு தெரியாத ஓட்டையின் வழியாக யோகிகள் தன்னுடைய உயிரை பிரித்துக் கொள்வார்கள் என்று யோக நூல்கள் சொல்லுகின்றன. There is a three kind of living life. Life of eating, life of plowing, plowing, plowing means உழவுதல், agriculture life, and life of penance. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழுது வாழ்கிறவங்க தான் சிறந்த வாழ்க்கை, மற்றவங்கள தொழுதுண்டு பிச்சை எடுத்து தான் வாழ்கிறாங்க. அதனால் தவ வாழ்க்கை வாழ்கின்றவர்கள் அவற்றை விட கீழானவர்கள் அல்ல, மேலானவர்கள் என்று திருவள்ளுவர் சொல்லு சொல்லுகிறார். தவம் செய்வார் தம் கருமம் செய்வார், மற்றெல்லார் அவன் செய்வார் ஆசையில் பட்டு. ஆசையின் காரணமாகத்தான் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா இயற்கைக்கு எதிராக வேலை செய்கிறாங்க. இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ எல்லாரும் அறிவை பூரா எங்கே கொண்டு வச்சு சம்பளத்துக்கு அடிமையாக்கிட்டாங்க. தான் கற்ற கல்வி பூரா சம்பளத்துக்கு அடிமையாக வச்சுட்டாங்க. சம்பளத்துக்கு அடிமையை வைத்துக்கொண்டு அதற்காக உழைக்க வேண்டியது இரவும் பகலும் அவனுக்காக. ஏன்னா ஒரு லட்ச ரூபா பணம் தரான் இல்லையா, ஒரு லட்ச ரூபா பணம் தராங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அறிவை மொத்த அறிவையும் கொண்டு அந்த பணக்காரன் அடகு வச்சிடுறாங்க. குழந்தையை பார்க்குறத குடும்பத்தை எதையும் பார்க்கவே முடியாத அளவுக்கு போயிட்டாங்க. ஒரு லட்ச ரூபா பணம் வருது, பத்து லட்ச ரூபா கார் இருக்குது. இதுதான் அவங்களுக்கு திட்டம். ஒரு கோடி ரூபாய் வீடு இருக்குது, ஒரு லட்ச ரூபா பணம் வருது, இருபது லட்ச ரூபாய் கார் இருக்குது. ஆனால் இருபத்தி ரெண்டு மணி நேரம் அடிமையாகத்தான் இருக்கிறார்கள். இந்த தங்க கூண்டில் கிளியை அடைச்சி வச்ச மாதிரி, தங்க கூண்டில் கிளியை அடைச்சி வச்சுக்கிட்டு அதுக்கு தினம் பாலஞ்சோறு கொடுத்தா என்ன நினைக்கும்? அந்த நிலை தான். ஆகையினால நாம் வந்து இந்த பகுதியை வந்து பிரித்து பிரித்து தான் பேச வேண்டியது இருக்குது. யோகிகளுக்கு தண்ணீரும் உணவும் ஒரு பிரச்சனை அல்ல. நமது முக்கிய நோக்கம் ஸ்பேஸ் ட்ராவல் என்று உணர வேண்டும். அதுதான் முக்கிய நோக்கம். அடுத்த பகுதியை பார்க்கலாம்.